அங்கங்க Employees 12 மணி நேரம் வேலை பார்த்து புழிஞ்சு எடுத்து சக்கையா தூக்கி போட்டு ஒர்க் பண்ற காசு கூட கரெக்டா கொடுக்காம கொடுமைப்படுத்துற இந்த காலத்துல இப்படி ஒரு சூப்பரா எம்ப்ளாயிஸை ட்ரீட் பண்றதும், அவங்களுக்கு வந்துட்டு ஓவர் டைம் ஒர்க் பண்ணதுனால, லீவ் போடாம வந்ததுனால இந்த அளவு பணம் கிடைக்குமா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு china ல இருக்கிற அந்த ஹோட்டலுடைய உரிமையாளரை செம்மையா பாராட்டிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நான் சொல்லிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு சம்பவம் தான். கிளிச்சுவான் ஹாட்ஸ்பாட் ஹோட்டல் அப்படின்ற இந்த ஒரு ஹோட்டல் டோட்டலா 8 பிரான்ச்சஸ்ல china ல இருக்கு. ஓகேவா? அண்ட் இந்த ஒரு ஹோட்டலுடைய ஓனர் ஹுவாங் ஹுமிங், கேட்கவே வந்து சொல்றது கரெக்டானு கூட தெரியல, சரி ஓகே, இந்த பேர் கொண்ட அந்த நபர், ஓகேவா, அந்த உரிமையாளர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க china ல வந்துட்டு ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன் நடக்குது. ஸோ அப்போ வந்து 8 பிரான்ச்சஸ் அப்படின்னும் போது நல்லா ஒரு ஃபேமஸான ஒரு ஹோட்டல். ஸோ இந்த ஓனருக்கு வந்துட்டு பொதுவாகவே ஒரு நல்லா ஹெல்ப் பண்ணணும் நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரியான ஒரு பர்சன். ஸோ அவர் என்ன பண்றாரு, நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு, அதாவது ஹோட்டலுக்கு வந்துட்டு யாரும் லீவ் போடாம வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா 120 Employees, டோட்டலா 200 Employees இருக்காங்க. அண்ட் 140 Employees லீவ் போடாம கரெக்டா வந்து ஒர்க் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஸோ ஓவர் நைட் வந்துட்டு ஒரு 3 நாள் கஷ்டப்பட்டு அவங்க ஒர்க் பண்ணிருக்காங்க. நிறைய நேரம் வேலை பார்த்திருக்காங்களோ எப்படியோ, ஆனா வர சொன்ன நேரத்துல கரெக்டா வந்ததுனால, லீவ் எடுக்காம வந்ததுனால அவங்களுக்கு நம்ம ஊக்குவிக்கணும், ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹுவாங் அவர், ஓகே, ஸோ அவர் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, அவருடைய ப்ராஃபிட் வந்து பாத்தீங்கன்னா 3 நாள்ல 1.2 crores கிட்ட கிடைச்சிருக்கு அரௌண்ட், ஓகேவா, அரௌண்ட் தான். ஸோ அவ்வளோ கிடைச்சிருக்கு. அதுல இருந்து 64 லட்சத்தை அப்படியே எடுத்து பிரான்ச் மேனேஜர்ஸ், அங்க இருக்கிற சூப்பர்வைசர்ஸ், அங்க ஒர்க் பண்றவங்க அண்ட் வந்து அப் டு ஒரு ப்ரொஃபஷனல்ல இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கல இருந்து கீழே ஒர்க் பண்ற எல்லாருக்குமே பிரிச்சு 64 lakhs of amount அவருடைய ப்ராஃபிட்ல இருந்து எடுத்து அவர் கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஊக்குவிக்கிற மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ அவங்களுக்கு செம என்கரேஜிங்கா இருக்கும். அதனால நான் இதை வந்து ஒரு போனஸா கொடுக்குறேன், எல்லாருக்கும் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஸோ இதை பார்த்த உடனே பல பேருக்கு செம்ம சந்தோஷம். ஏங்க நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க, அதுக்கே சரியான அமௌண்ட்டும் பணமும் கொடுக்காம சேலரி கொடுக்காம இழுக்கடிக்கிற இந்த மாதிரி ஒரு பிளேஸ்ல, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல china ல நீங்க என்னங்க சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம பேர் பாராட்டு சொல்றாங்க. இதை கேட்ட ஹுவாங் ஹூமிங் என்ன சொல்றாரு, அதாங்க ஓனர், அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து என்னுடைய ஒர்க் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க வந்து நான் கன்ஃபார்மா ஏதாச்சும் ஒன்று பாராட்டணும். ஏன்னா வந்து ஒரு 3 நாளே எனக்கு 1.2 crores வந்து லாபம் கிடைச்சிருக்கு. ஸோ இதை வந்து நான் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன். இது வந்து எந்த ஒரு விளம்பரத்துக்காகவும் கிடையாது, not for advertisement, only for workers அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ Employees இந்த அளவு சூப்பரா ட்ரீட் பண்ற இந்த விஷயம் சூப்பரா செம்ம அமேசிங்கா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. நீங்க ஒர்க் பண்ற ஆஃபீஸ்ல உங்களுடைய பாஸ் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்கன்றதை சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.